அண்ணாச்சி, இன்னைக்கு இன்னைக்கு புதுசா வந்திருக்கோம் அண்ணாச்சி.
சொல்லுங்க அண்ணா. ஓ, இன்னைக்கு என்ன? ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விபிஎஸ் நோக்கம் தெரியுமா?
விபிஎஸ் நீங்க போன
தெரியுமா?
தெரியாது அண்ணாச்சி, தெரியாது அண்ணாச்சி, சொல்லி கொடுக்க போறோம்.
தெரியாது. அப்போ சொல்லிக் கொடுக்க போறோம். ஆ, சொல்லிக் கொடுக்குறோம். வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, கம்மிங்க. ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சத்தமா சொல்லுங்க. விபிஎஸ் நோக்கம் கிறிஸ்துவின் நறுமணம். இப்ப சொல்லுவீங்களா? விபிஎஸ் நோக்கம்
விபிஎஸ் நோக்கம்
கிறிஸ்துவின் நறுமணம்.
கிறிஸ்துவின் நறுமணம்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின்
நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம்.
நற்கந்தமாயிருக்கிறோம்.
ரெண்டு கொரிந்தியர்
ரெண்டு கொரிந்தியர் இரண்டு பதினைந்து.
இரண்டு பதினைந்து. அண்ணா, ஓ சொல்லுங்க.
அண்ணாச்சி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாண்ணா?
தெரியுமா அண்ணாச்சி?
தெரியாண்ணா?
அவங்களுக்கும் தெரியும், தெரியும்.
தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும்? கை வைத்துங்க. ஆ அண்ணா
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க.
Ready, one two three start.
தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து.
அழகா சொன்னோமா அண்ணா?
அழகா சொன்னான் அண்ணாச்சி, அழகா சொன்னான்.
அழகா சொன்னோமா? ஒரு விபிஎஸ் கிளாப் கொடுப்போமா?
ஆமா, விபிஎஸ் கிளப் எல்லாரும் சேர்ந்து சத்தமா.
ஆ, எல்லாரும் ஆ சரி சரி. நம்ம இப்போ விபிஎஸ் நோக்க பாடல் நம்ம கற்றுக்கொள்ளலாம், சரியா?
பாடல்
சின்ன சின்ன சிட்டுக்களே சிங்கார மொட்டுக்களே வாசம் வீசுவோம், வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம். இயேசுவை அறிந்து நல்ல வாசம் வீசுவோம், இறைவேண்டல் செய்துமே வாசம் வீசுவோம், பக்தியுடன் அன்பு செய்து வாசம் வீசுவோம், பகிர்ந்து பகிர்ந்து ஒன்றிணைந்து வாசம் வீசுவோம், நல்ல ஆலோசனையில் வாசம் வீசுவோம், நிலை வாழ்வின் நம்பிக்கையில் வாசம் வீசுவோம், நல்ல ஆலோசனையில் வாசம் வீசுவோம், நிலை வாழ்வின் நம்பிக்கையில் வாசம் வீசுவோம். சின்ன சின்ன சிட்டுக்களை சிங்கார மொட்டுக்களை வாசம் வீசுவோம், வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம். புரிஞ்சுதா? பாடல் புரிஞ்சுதா? பாடலாமா? சத்தமா பாடலாமா? சரி, இப்ப நீங்க பாட போறீங்க. நான் தொடங்கி விடுறேன், நீங்க பாடி முடிக்க போறீங்க, சரியா? Are you ready?
ஆ ஓகே. ஆ அண்ணா
அண்ணாச்சி அண்ணாச்சி இந்த are you ready ஒன்று சொல்லி கொடுங்க அண்ணாச்சி. வாங்க அண்ணாச்சி.
அண்ணா வாங்க அண்ணா, சொல்லிக் கொடுங்க அண்ணா. ஒரு நிமிஷம், நம்ம சின்னதாக அதில் ஒரு சேஞ்ச் இருக்கும் அண்ணா. இப்போ நீங்கள் பண்ண போறீங்க, சரியா? Are you ready?
Oh yes yes Jesus.
ஓகேவா? Are you ready கேட்டால் என்ன சொல்லணும்? ஓ எஸ் எஸ் ஜீசஸ்.
Oh
ஓகேவா? சரி, are you ready?
oh yes yes Jesus.
பாடுறோம். அப்போ இயக்குநர்கள் உங்களை ஆக்ஷன் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஆக்ஷன் பண்ண போறோம், சரியா?
Everyone clap.
Clap.
Clap. Clap.
சின்ன சின்ன சிட்டுக்களே சிங்கார மொட்டுக்களே வாசம் வீசுவோம், வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம். இயேசுவை அறிந்து நல்ல வாசம் வீசுவோம், இறைவேண்டல் செய்துமே வாசம் வீசுவோம், பக்தியுடன் அன்பு செய்து வாசம் வீசுவோம், பகிர்ந்து பகிர்ந்து ஒன்றிணைந்து வாசம் வீசுவோம், நல்ல ஆலோசனையில் வாசம் வீசுவோம், நிலை வாழ்வின் நம்பிக்கையில் வாசம் வீசுவோம், நல்ல ஆலோசனையில் வாசம் வீசுவோம், நிலை வாழ்வின் நம்பிக்கையில் வாசம் வீசுவோம். சின்ன சின்ன சிட்டுக்களை சிங்கார மொட்டுக்களை வாசம் வீசுவோம், வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம், கிறிஸ்துவின் நறுமணமாய் வாசம் வீசுவோம். சரி.